அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு வாசுதேவன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு நட்சத்திரம் பதிமூணு டிகிரி இருபது மினிட் என்ற பாகையில் கணக்கிடப்படுகிறது. ஆனால் எல்லா நட்சத்திரங்களும் ஒரே அளவில் இல்லாத பட்சத்தில் இது எப்படி சாத்தியமாகும்? அஸ்வினி அறுபத்தஞ்சு நாழிகை, பரணி ஐம்பத்தாறு நாழிகை, பூசம் ஐம்பத்தி ரெண்டு நாழிகை என்ற அளவில் பரம நாழிகை அறுபது என கணக்கில் வந்தால் சரியாகுமா? விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இந்த நட்சத்திரம் என்பது நாம் இந்த பூமி, அதாவது இந்த எல்லா கிரகங்களும் சூரியனை சுற்றி வருது. நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த புள்ளியில ம சூரியனை மையமாக வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பன்னெண்டு கோடுகளை போட்டு ராசின்னு சொல்கிறோம். அதே இது இருபத்தி ஏழு கோடுகளாக போட்டு நட்சத்திரம் சொல்கிறோம். இந்த கிரகங்கள் சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதை வந்து உங்களுக்கு வெறும் கரெக்டாக முந்நூற்றி அறுபது டிகிரிங்கிறது கரெக்டு தான். இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை வந்து இருபத்தி ஏழாக பகுதியாக பிரிக்கும் போது நமக்கு பதிமூணு டிகிரி இருபது மினிட்டுன்னு வருது. ஆனால் இந்த பாதை, சூரியனை சுற்றி இருக்கிற பாதை வந்து வட்ட பாதையாக இருந்தால் நாம் வந்து கரெக்டாக அந்த பரம பரம நாழிகை எல்லாம் சரியாக வரும். இது வந்து நீள்வட்ட பாதை. இந்த நீள்வட்ட பாதை அப்படிங்கிறதால இது என்ன ஆகும்னா டிகிரி ஒரே அளவு தான். ஆனால் டிகிரி வந்து ஒரே நீள் ஒரு ஒரு நீள்வட்டத்தை வரைஞ்சிட்டு அதில் நீங்கள் இருபத்தேழு பார்ட்டாக நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒரே டிகிரியாக இருந்தாலும் கூட ஒரு இடத்துல அதிகமாக விரிஞ்சிருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக விரிஞ்சிருக்கும். அந்த அமைப்பில் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பரம நாழிகை அப்படிங்கிறது வருது சார். அதாவது இந்த பூமியோட அந்த சுற்றுப்பாதை நீள்வட்டமாக இருக்கிறதால தான் உங்களுக்கு பன்னெண்டு ராசிகளும் உங்களுக்கு நம்ம ஒரே அளவு இல்லை. அதாவது பன்னெண்டு ராசிகளும் நம்ம ஒரே அளவு நம்ம தோராயமாக கணக்கு போட்டாலும் கூட அந்த நீள்வட்ட பாதை, அதாவது நம்ம ராசிக்கு நம்ம ராசிமானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு ஊரோட லேட்டிடியூடு லாங்கிடியூடை பொறுத்து மாறுற மாதிரி அந்த லக்னத்துக்கு. அதேமாதிரி ராசிலையும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நீள்வட்ட பாதையை பேஸ் பண்ணி வரத்தால இங்கே வந்து கோண அளவு ஒன்றா இருந்தாலும் கூட நீள்வட்டமாக இருக்கிறதால இங்கே இந்த நாழிகைகள் வந்து வித்தியாசப்படுத்துது.